சோத்துல போய் இப்படி வச்சுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கதற அளவுக்கு வந்துட்டு ஹவுஸ்மேட் வந்து கதற அளவுக்கு வந்துட்டு டாஸ்க் கொடுத்துட்டாப்ல. என்ன பாத்தீங்கன்னா வந்து இந்த வாரம் கஞ்சி குடிக்கிற கூட அங்க கஞ்சி இருக்குமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர டஃப்பான ஒரு டாஸ்க் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஷாப்பிங்கான ஒரு டாஸ்க். ஷாப்பிங்கான ஒரு டாஸ்க் எப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு காசு சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிறக்காண்டி என்ன டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்னெட் டாஸ்க். இதான் வந்துட்டு மேக்னெட் டாஸ்க். எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு ஆல்ரெடி தமிழ்ல கொடுத்துருப்பேன், பாத்துருப்பீங்க. அழகா ஒரு ஃபேஸ் வடிவில ஒண்ணு இருக்கும், ஓகேங்களா? மூஞ்சி வடிவில ஒண்ணு இருக்கும். அதுல வந்துட்டு கண்ணு, ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ஒரு மூக்கு, ஒரு வாய், ஓகேங்களா? இதை வந்துட்டு அழகா வந்துட்டு கரெக்டா வைக்கணும், ஓகேங்களா? திருப்பி திருப்பி கொஞ்சம் மாத்தி வச்சாலும் அங்க ஒண்ணும் நடக்காது. அங்க ஒரு ஆளுக்கு வந்துட்டு 500 ரூபா, அந்த 500 ரூபா வந்துட்டு ஒரு சின்னது வந்துட்டு ஒரு கண்ணு திருப்பி வச்சிருந்தாலும் அதுக்கு அவுட், ஓகேங்களா? இதான் வந்துட்டு கான்செப்ட். இந்த ஒரு கான்செப்ட்ல வந்துட்டு கண்ணை கட்டிடுவாங்க, ஓகேங்களா? போர்டு மாதிரி ஒண்ணு இருக்கும், பின்னாடி சைடு நின்னுக்கணும். அது ரெண்டு கை மாதிரி இருக்கும். முன்னாடி ஒரு போர்டுல வந்துட்டு அந்த ஒரு இதெல்லாம் கண்ணு காது அந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுல கையை விட்டு அதை எடுத்து கரெக்டா வந்துட்டு அந்த இதை கரெக்டா பொசிஷனா அந்த மூஞ்சிக்கு நேரானா மூஞ்சிக்கு நேரா வைக்கணும், அந்த மூக்கு வைக்கணும், கரெக்டா வாய் வைக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு கரெக்டா வச்சா மட்டும்தான் அது ஒரு மூஞ்சி வந்துட்டு ஒரு மூஞ்சி ஷேப்ல இருந்தா மட்டும்தான் அதுக்கு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss வந்துட்டு அனௌன்ஸ் பண்றப்ப கொஞ்சம் காதோ கொஞ்சம் இதோ அப்படியே திரும்பி இருந்தா கூட ஓகேங்களா, ஃப்ரண்ட் சைடு இல்லாம கரெக்டா வச்சு ஃப்ரண்ட் சைடு இல்லாம பேக் சைடு வந்துட்டு திருப்பி வச்சிருந்தாலோ அது அவுட் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Bigg boss வந்து பயங்கர ட்விஸ்டான டாஸ்க். இது கண்டிப்பா வந்துட்டு கஷ்டமான டாஸ்க். இவங்க எவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் போற போக்க பார்த்தா சத்தியமா சொல்றேன், சரி ஒரு 1000 ரூபா கூட வராதுடா அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் பயல்க உள்ள தரமா வந்துட்டு ஒரு 3000 சம்பாரிச்சிருக்காங்க. 15 பேத்துக்கு 3000 சம்பாரிச்சு என்னத்த திங்க போறாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஏன்னா 15 பேர் பாவண்டா இந்த வாரம் வந்துட்டு அதோ கதி. ஏன்னா ஏற்கனவே போன வாரம் வந்துட்டு இப்ப காலையில செய்யறக்கே வந்துட்டு எண்ணெயே இல்லாம அவனுங்க வந்து தோசை சுட்டு கருக கருக சுரண்டி சுரண்டி சுட்டுக்கிட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு எண்ணெய் இல்ல, கோதுமை இல்ல, அரிசி இல்ல, எல்லாம் வந்துட்டு இவனுங்க இருக்கும்போது வந்துட்டு நல்லா தின்னுக்கிட்டானுங்க. இருக்கும்போது சேவ் பண்ணி வைக்கணும்னா இல்ல, இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கும்போது நல்லா திங்கணும்யா, இருக்கும்போது நல்லா திம்பேன், நல்லா என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நல்லா திம்பானுங்க. இந்த 3000 யார் யாருன்னு ஜெயிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சரி வந்துட்டு 500 ரூபா ஜெயிச்சிருக்காங்க, Jackqulin 500 ரூபா, ரயன் 500 ரூபா, அண்ட் விஷால் 500 ரூபா, Jeffry 500 ரூபா, அண்ட் அருண் 500 ரூபா, ஓகேங்களா? இதுல என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த ஜெஃப்ரி, நம்ம ரயன் அண்ட் நம்ம Jackqulin இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, ரெண்டு பேருமே சேமா, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் தான், ஓகேங்களா? இங்கிட்ட ஒரு போர்டு, இங்கிட்ட ஒரு போர்டு, ரெண்டு ரெண்டு பேர். இது நடுவரா வந்துட்டு கேப்டன் வந்துட்டு இருப்பாரு, ஓகேங்களா? இதுல வந்து இந்த ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டாங்க, Jacqueline, Ryan. Goa gang, Goa gang, Goa கேங்ன்ட்டு அவன் பேசாண்டு டே இன்னும் அந்த கோவா கேங் உள்ளாடா, இன்னும் அந்த தொல்லை முடியலையாடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு தலைவன் வந்துட்டு அந்த குட்டையிலே வந்துட்டு இருக்கான். எவ்வளவு சொன்னாலும் இவனுங்களுக்கு ஏறாது போல இருக்கு, இது இண்டிவிஜுவல் கேம்டா, இண்டிவிஜுவல் கேம்டா அப்படின்னா சுத்தமா இவங்களுக்கு ஏறாது போல இருக்கு. இன்னமும் நாங்க இப்படிதான்டா பேச போறோம். கண்டிப்பா வந்துட்டு இந்த வாரமும் வந்துட்டு அவங்களுக்கு ரோஸ்ட் உண்டுன்னு நினைக்கிறேன். எப்படி ஜெஃப்ரி வந்துட்டு காலையில இருந்து பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் வெளியில வந்துட்டான், ஓகேங்களா? அவன் கொஞ்சம் வெளியில வந்து இவனுங்களை பத்தி தப்பா பேசுறது, இவனுங்களே நாமினேட் பண்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Pavithra ட்ட போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுலாம் எல்லாமே வந்துட்டு கிளியர் கட்டா வந்து லைவ்ல வந்து பாத்துக்கிட்டு இருந்தோம். காலையில இருந்து பார்த்தோம்னா சுத்தமா வந்துட்டு அந்த சைடே போகல. ஜாக்லினா இருக்கட்டும், Jackqulin வந்து சௌந்தர்யா பக்கத்தே போகல. Jackqulin வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு சௌந்தர்யா விட்டு பிரியவே மாட்டாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அந்த 3000 சம்பாரிச்சு என்னத்தை சாப்பிட போறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே டவுட்டா இருக்கு. Jackqulin வந்துட்டு ஒரு பக்கத்து புலம்புது, பிக் பாஸ் வேணா கேட்கலாம், ஹவுஸ்மேட் எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, பிக் பாஸ் வந்துட்டு நம்ம சாப்பாடு எவ்வளவு இருக்கு, சாப்பாட்டுக்கு வந்து 3000 தான் இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, வேற டாஸ்காச்சும் வைங்க, இல்லைன்னா வந்துட்டு காசை வந்துட்டு குறைச்சு வைங்க, அரிசிலாம் கம்மி ரேட்ல வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்து ஒரு பக்கத்து புலம்பிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இவனுங்க பண்றானுங்க. ஓகேங்களா? பண்றானுங்க. இந்த ஒரு கஷ்டமான டாஸ்க்குங்க. 100% இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்துட்டு நம்ம சேஃப் வடிவில வச்சு அது கரெக்டா வைக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டா வந்துட்டு திருப்பி வச்சிருந்தாலோ இது மாத்தி வச்சிருந்தாலோ அந்த இது வந்துட்டு செல்லாத கேஸ் ஆயிரும். இதனால வந்துட்டு ரொம்ப கஷ்டமான டாஸ்க். இந்த வாரம் கஞ்சிக்கு கூட வழி இல்லாம வந்துட்டு பயில இருக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. மேபி வந்துட்டு கஞ்சிக்கு வழி இல்லாம இருந்தாலும் பிக் பாஸ் கொடுத்துருவாப்ல, அது ஒரு பக்கெட்டு. மேபி வந்துட்டு இருந்தாலும் அவனுங்க போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி டாஸ்க் தான் அதிகமா வரப்போகுது. ஏன்னா அவனுக்கு வந்துட்டு நல்லா சோத்து மூட்டை தின்னு தின்னு கண்டென்ட் கொடுக்காம இவனுங்க சோத்து மூட்டை தின்னு தூங்குறானுங்க. இவனுங்களுக்கு சோறு போடாம விட்டோம்னா கண்டிப்பா அவனுங்களுக்கு பசியில தூக்கம் வராது. அதனால மதியமெல்லாம் தூங்க மாட்டானுங்க. அப்படிங்கிறனால பிக் பாஸ் வந்துட்டு செம்மையான ஒரு இது டாஸ்க் வந்துட்டு வச்சு விட்டாப்ல. இந்த மாதிரி வந்துட்டு ஷாப்பிங் டாஸ்க்லாம் வச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.